இப்ப நம்ம ஐயா மோடி வர்றாரு பாருங்க, இந்த மாநிலத்துல ரோடு ஷோ, கருத்தை பேசுறது கிடையாது, கையை மட்டும் ஆட்டிக்கிட்டே போயிடுது. நீங்களும் ஏப்ரல் பத்தொன்பது கையை மட்டும் அப்படி ஆட்டிட்டு வந்துடணும்.
Taste Daily. Taste the Daily.
பத்தாண்டு கால ஆட்சியில எது ஒன்னையும் எடுத்து பேச முடியாதவர்கள் இவர்கள் தான். ஓராண்டு ஈராண்டு அல்ல, பத்து ஆண்டுகள் ஆண்டிருக்காங்க. வலிமை மிக்க ஒரு அதிகாரம், முழுக்க முழுக்க. இப்ப காங்கிரஸ் ஆட்சியில கூட கூட்டணி ஆட்சி, மற்ற கட்சிகளின் தயவு தேவைப்பட்டது. இவருக்கு தனித்த பெரும்பான்மை, முழு அதிகாரம் கொடுத்தார்கள் ரெண்டு முறையும். என்ன நடந்திருக்கிறது என்று பாருங்கள். ஒரு தாண்டோன்றித்தனமான ஒரு கொடுங்கோன்மை ஆட்சி. திடீர்னு பணம் செல்லாது என்பது என்ஐஏன்னு உன்னை உருவாக்கி அந்த என்ஐஏ கொண்டு வந்தது காங்கிரஸ். அதை செயல்படுத்தி பழி வாங்குவது இவர். யாரை பிடிக்கலையோ என்ஐஏல தூக்கி உள்ள போட்டுருவாங்க. இப்ப எங்களை எடுத்துக்கிறீங்க, நாங்க என்ன சமூக குற்றம் பண்ணோம், என்ன தீவிரவாத செயலில் ஈடுபட்டோம், எங்களால அந்த நாட்டில் சட்டம் ஒழுங்குக்கு என்ன கேடு வந்தது, எங்க பிள்ளைகள் வீடுகள்ல எதுக்கு என்ன ரைடு, காரணம் என்ன? என்னை நோக்கி லட்சக்கணக்கான இளைஞர்கள் ஓடி வர்றாங்க, அதை தடுக்கணும்னா என்ன பண்றதுன்னா இந்த ரைடை போட்டா பெற்றோர்கள் பிள்ளைகளை என்னை நோக்கி அனுப்ப பயப்படுவாங்க. அதுக்குதான் அந்த வேலை. எங்கே நேர்மை இருக்கு, எங்கே உண்மை இருக்கு? எதிர்கட்சிகளே இருக்கக்கூடாது என்று அழித்து ஒழிக்க நினைத்தால் இந்த நாட்டில் ஜனநாயகம் எங்க இருக்கும்? எதிர்கருத்தே எழக்கூடாது என்று குறவழியை நெறித்தால் இங்க எங்கே மக்களாட்சி மலரும்? சர்வாதிகாரம் என்று கூட சொல்ல முடியாது என் உடன் பிறந்தவர்களே, இதை கொடுங்கோன்மை என்றுதான் சொல்லணும். பிஜேபிக்கு பத்தாண்டு ஆளை கொடுத்துட்டீர்கள், மோடிக்கு இன்னும் இன்னும் ஒரு ஐந்தாண்டு கொடுத்து என்ன செய்ய போறீர்கள்? என்ன செய்ய போறீர்கள்? மோடிக்கு கொடுத்தால் சவக்குழிக்கு நம்மளை புதைத்து மூடிவிட்டு போவார், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் நடக்காது. அதே பஞ்சம், அதே பசி, அதே வறுமை, அதே ஏழ்மை, அதே கொடுமை. அவர்கள் மதம் அது இருந்தால் போதும், சாமி அது இருந்தால் போதும். சாதி மத கடவுள் உணர்ச்சி என்பது உடனே பற்றி கொள்ளக்கூடியதா இருக்குது. அதனாலதான் மார்க்ஸ் மதம் ஒரு அபின்ங்கிறான், ஒரு போதை பொருளுங்கிறான். படக்குன்னு நாக்குல தொட்டு வச்சேன்னு ஏறிடும், சைனைடை விட வேகமா ஏறும். ஆனால் மனித வாழ்க்கைக்கு அது பேராபத்தானது. அதையே பேசிக்கொண்டு ஆட்சி செய்கிறவன் மக்களை பற்றி எப்படி சிந்திப்பான்? எப்படி சிந்திப்பான்? உன் மனசான்று சொல்ல சொல்லு, இத்தனை தடவை ஓட்டு கேட்க ஓடி ஓடி வந்து ரோடு ஷோ பண்றவரு, நீ பெரும் வெள்ளத்துல மிதந்தில சென்னையில அல்ல தூத்துக்குடியில ஒரு எட்டு ஓடி வந்து பார்த்திருக்கலாம்ல. இல்ல அங்கிருந்தே ஒரு ஆறுதலா ஒரு வார்த்தை, ஒரு அறிக்கை, இந்த பேரிடர், இந்த பெருந்துயரத்திலிருந்து என் மக்கள் மீண்டு வர நான் நான் உதவுறேன், நீங்க வருந்தாதீர்கள், இந்த இயற்கை பேரிடரை நம்ம கடந்து வரலாம், நான் உங்களுக்கு இந்த அரசு, இந்த பாரதிய ஜனதா அரசு, இந்திய அரசு உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும், அப்படி ஏதாவது ஒரு வார்த்தையை பதிவு செய்த நீ படிச்சதுண்டா? நம்மை அவர்கள் ஒரு ஓட்டு, நம்மை அவர்கள் உயிராகவே கருத மாட்டார்கள். நம்ம ஒரு ஓட்டு.
Taste Daily. Taste the Daily.